ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் எவ்வளோ செவ்வாழைப்பழத்தை வேஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு இதை வச்சுட்டு நம்ம ஒரு ஸ்வீட் பண்ணலாம் வாங்க. இப்போ எல்லா பழத்தையுமே மிக்சியில் நான் உரித்து போட்டுக்கிறேன். மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இது ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இது வந்து ரவா 200 கிராம், மைதா 200 கிராம் போடுறேன். உங்களுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக போட்டாலும் போட்டுக்கோங்க. இது வந்து தோசை மாவு, நம்ம இட்லி மாவு வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதுதான் நான் போட்டிருக்கேன். அதில் ஒரு 3 கரண்டி அளவுக்கு போடுறேன். அதுக்கப்புறம் ஏலக்காயும் சர்க்கரையும் போட்டு நுணுக்கி போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு 150 கிராம் சர்க்கரை போட்டிருக்கேன். 2 பிஞ்சு சோடா உப்பு போட்டிருக்கேன். ஒரு பிஞ்சு உப்பு போட்டிருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி இட்லி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சதுக்கு அப்புறம் எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். அதில் போண்டா மாதிரி இப்படி கிள்ளி கிள்ளி போட்டிங்கன்னாக்கா சூப்பராக புசு புசுன்னு சூப்பராக ஸ்வீட் போண்டா, அதுவும் வாழைப்பழ போண்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா, குண்டு குண்டாக சூப்பராக இருக்கும். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி பொன்னிறமாக எடுத்துக்கோங்க. செம்ம சாஃப்டாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ காமிக்கிறேன் பாருங்கள்.